பொதுமக்களிடம் இருந்து விதவிதமாக சைபர் கிரைம் மூலம் பணத்தை எவ்வாறு கொள்ளையடிக்கலாம் என சைபர் கிரைம் கிரிமினல்கள் பல்வேறு யுக்திகளை அரங்கேற்றுகின்றனர். அந்த வகையில் ஜூஸ் ஜாக்கிங் எனப்படும் நூதன வகை சைபர் கிரைம் மோசடி அதிகரிக்க ஆரம்பித்துள்ளதாக ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் மற்றும் Indian Computer Emergency Response Team பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. செல்போன்களில் பல்வேறு தொழில்நுட்பங்கள் அதிகரிக்க அதிகரிக்க செல்போன் பேட்டரிகள் சார்ஜ் செய்தாலும் விரைவில் பேட்டரிகளின் சக்தி குறைந்து விடுகிறது. ஆண்ட்ராய்டு, iOS போன்ற புதிய வகை தொழில்நுட்பம் காரணமாக அதிக செயலிகளை செல்போன் பயனாளர்கள் பயன்படுத்துவதால் அடிக்கடி செல்போன்களை சார்ஜ் செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகிறது. தற்போது இதற்காக பொதுமக்களின் வசதிக்காக பேருந்து நிலையங்கள், விமான நிலையம், ரயில் நிலையம், ஹோட்டல்கள் மற்றும் பொது இடங்கள் என பல்வேறு இடங்களில் செல்போன்களை சார்ஜ் செய்வதற்கான USB போர்டுகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பொதுமக்கள் தங்கள் செல்போன்களை சார்ஜ் செய்து கொள்கின்றனர். அங்கு நேரடியாக மின்சாரத்தில் இயங்கும் USB board இல்லாமல் அது கணினியுடன் இணைக்கப்பட்ட USB பாயிண்டாக இருக்கும். USB board மூலம் இணைக்கப்பட்ட டிவைஸை முழுமையாக அணுகி அதில் உள்ள தரவுகளை திருடி விடுகிறார்கள். போன் சார்ஜ் ஆவதாக நாம் நினைக்கும் போது இந்த வகை செல்போன் USB போர்டுகளை பயன்படுத்தி சைபர் கிரைம் கொள்ளையர்கள் பொதுமக்களிடம் இருந்து தனிப்பட்ட தகவல்களை திருடுவது, பணத்தை கொள்ளையடிப்பது போன்ற நூதன சைபர் மோசடி அரங்கேறுவதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொது இடங்களில் சார்ஜ் போடும் பொழுது செல்போன் பயன்பாட்டாளர்களுக்கு தெரியாமலேயே தனிப்பட்ட தகவல்களை திருடியும் மற்றும் செல்போன்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான செயலிகள் மற்றும் வைரஸ்களை பதிவேற்றம் செய்து பணத்தை கொள்ளையடிப்பது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார்கள் சமீபத்தில் அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இவ்வாறு சார்ஜ் போடும் பொழுது செல்போனின் தனிப்பட்ட தகவல்களை திருடி பொதுமக்களிடம் இருந்து மிரட்டி பணம் பறிப்பதாகவும் அல்லது செல்போனில் வங்கிக் கணக்குகள் தொடர்பான நடவடிக்கைகளை கண்காணித்து வங்கிக் கணக்கில் இருந்து பணத்தை சைபர் கிரைம் கும்பல் கொள்ளையடிப்பதாகவும் தெரிவித்து உள்ளனர். செல்போன்கள் மட்டுமல்லாது டேப்கள், லேப்டாப் போன்ற சாதனங்களையும் நட்சத்திர விடுதிகள் போன்ற இடங்களில் சார்ஜ் செய்யும் பொழுது டேட்டா திருட்டில் சைபர் கிரைம் மோசடி கும்பல் ஈடுபடுவதாக தெரிய வந்துள்ளது. திருடப்பட்ட தனிப்பட்ட தகவல்களை திரும்ப கொடுக்கவும் மற்றும் ஹேக் செய்யப்பட்ட செல்போன், லேப்டாப்களை செயல்பட வைக்கவும் பணம் கொடுத்தால் மட்டுமே பயன்படுத்த முடியும் என மிரட்டியும் பணம் பறிப்பதாக சைபர் கிரைம் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். எனவே இதுபோன்ற பொது இடங்களில் செல்போன்களை சார்ஜ் செய்ய வேண்டாம் எனவும், அவ்வாறு சார்ஜ் செய்யப்படும் பொழுது டேட்டாக்களை திருடாத வகையில் செல்போன்களில் செட்டிங்களை மாற்றிக்கொள்ளவும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முடிந்தவரை வீட்டில் சார்ஜ் செய்து கொள்ளவும், பவர் பேங்க்களை பயன்படுத்துவது, சொந்த சார்ஜர் மூலம் சார்ஜ் செய்வது போன்றவை இதுபோன்ற மோசடியிலிருந்து தப்பிக்கலாம் என பொதுமக்களை சைபர் கிரைம் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.